ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐலி சிவா இவங்க ரெண்டு பேருமே பூர்ணியை போலீஸ்ல இருந்து காப்பாற்றினதுக்காக பூர்ணி ரெண்டு பேருக்குமே ரொம்பவே thanks சொல்கிறாங்க. ஐலி கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் இல்லைனா இன்னொரு வாழ்க்கை எப்படி மாறி இருக்குன்னே சொல்ல முடியல அண்ணி, நீங்கள் நல்ல வேலையாக அவனை கூட்டிகிட்டு வந்து எல்லா உண்மையும் நிரூபிச்சிட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ஐலியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அதுக்கு ஐலி சொல்கிறாங்க, இங்கே பாரு பூர்ணி, நான் வந்து உன்னோட அண்ணி, சிவா யாரு உன்னோட அண்ணன், உனக்கு ஏதாவது ஒன்றுனா நாங்கள் சும்மா விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கபிலன் ரித்திகா இவங்க ரெண்டு பேருமே செம்ம கடுப்பில் இருக்காங்க. இந்த சைடு நம்ம இந்திராணி வந்து ஐலி சிவா இவங்க ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேருமே கண்டிப்பாக தப்பான நோக்கத்தோட இந்த வீட்டுக்குள்ளே வரல. அப்படி வந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இவங்க செய்ய மாட்டாங்க. அப்போ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க? ஆனால் இவங்க ஏதோ பிளானோட வந்திருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அது என்னன்ட்டு கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்திராணி ஐலி கிட்ட சொல்கிறாங்க, ஐலி நீ பார்த்த வேலை எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா, எங்கள் குடும்ப மானத்தையே நீ காப்பாத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமைப்படுத்தி பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகாக்கா அங்கே இருக்கவே முடியல, அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ ரித்திகா கபிலன் கிட்ட சொல்றாங்க, பாத்தியா கபிலன் கீழே என்ன நடக்குதுன்னு, அந்த அயலிய தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்காங்க. அவளுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. ஆனா எதுக்காக உங்க அக்கா வந்து அவளை இப்படியெல்லாம் பாராட்டி பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்ட கபிலன் சொல்றாங்க, ரித்திகா நீ எந்த கோவத்துல இருக்கியோ அதே மாதிரி தான் நானும் இருக்கேன். அங்க பாத்தியா சிவா அயலி இவங்க ரெண்டு பேரும் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, விட்டா இந்த ரெண்டு பேருமே இந்த வீட்டுல எல்லா இடத்தையும் பிடிச்சிருவாங்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, அதுக்கு நான் விடவே மாட்டேன், நான் அயலியை எப்படியெல்லாம் இந்த வீட்டை விட்டு துரத்துறேன்னு மட்டும் வேடிக்கை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு பாவைக்கு டான்ஸ் சொல்லி தரதுக்காக அவங்க டீச்சர் வந்து வந்திருக்க மாட்டாங்க. அந்த நேரம் பார்த்து இந்திராணி வந்து ஐலி கிட்ட கேட்பாங்க, ஐலி நீ கொஞ்சம் டான்ஸ் கற்று தரியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ஐலி சொல்லுவாங்க, இல்லக்கா எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ ரித்திகா வராங்க, பாவைக்கு டான்ஸ் தானே கற்று தரணும், எனக்கு பரதநாட்டியம் சூப்பராக தெரியும், நான் எப்படி பாவைக்கு கற்று தரேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவைக்கு டான்ஸ் ஆட கற்று தராங்க. அப்போ பாவையை ஒரு மாதிரி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க ரித்திகா, என்ன நான் சொல்றதே நீ கேட்க மாட்டேங்கிற, ஆடுன்றெல்லாம் ஆடாம அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசும்போது பாவை வந்து ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுறாங்க. அப்போ ஐலி சொல்றாங்க ரித்திகா கிட்ட, ரித்திகா அவ குழந்தை, அவகிட்ட இப்படியெல்லாம் பேசினா அவ எப்படி டான்ஸ் கத்துப்பா, நீ அவகிட்ட பேசுற விதத்துல பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐலி வந்து பாவை கிட்ட சொல்றாங்க, நான் உனக்கு டான்ஸ் கத்துத்தரேன் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகாக்கு செம்ம கோவம் வருது. எப்ப பாரு நான் ஏதாவது செய்யும் போது இந்த அயலி குறுக்குல வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு அயலி மேல செம்ம காண்டில் இருக்காங்க. அப்போ அந்த சலங்கையில இருக்க ஒரு முத்தை கீழே தூக்கி போட்டுடுறாங்க. அப்போ அயலி வந்து பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கும்போது அந்த முத்து காலில் கீச்சு ரத்தம் வந்துடும். அப்போ அந்த விஷயத்தெல்லாம் பாவி வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அயலிக்கு காலில் ரத்தம் வந்தோடனேயுமே சிவா ஓடி வராரு. என்னாச்சு அயலி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ அயலி சொல்றாங்க, இல்லை இந்த சலங்கை கீறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு மருந்து போடுறதுக்காக ஆயின்மெண்ட் எடுக்கிறாங்க. அப்போ இந்திராணி அந்த சைடு வராங்க. அயலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, எதுக்காக சிவா நீ இவ்வளோ எமோஷனல் ஆகுற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவா சொல்றாங்க, இல்லை அயலி உனக்கு ஏதாவது ஒன்றுனா என்னால் தாங்கவே முடியல, அதனால தான் நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ ஐலி சொல்கிறாங்க, அந்த ஆயில்மெண்ட்டை கூட நானே போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி வரதை பார்த்துடுறாங்க. இந்திராணி வரதை பார்த்துட்டு அயலி சிவா கிட்ட சொல்கிறாங்க, சரி சிவா நீயே போட்டு விடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னுமே இந்திராணிக்கு செம்மையாக டவுட் வந்துடுது. இந்திராணி உள்ளே வந்து அயலி கிட்ட கேட்குறாங்க, என்ன அயலி, நான் இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனதை கேட்டுட்டு தான் இருந்தேன், நீ என்னன்னா சிவா ஆயில்மெண்ட் போட வரப்ப ஆயில்மெண்ட் போட விட மாட்டேங்கிற, நான் வரதை பார்த்தோன்னே ஆயில்மெண்ட் அவன் கையில் கொடுக்குற, அப்போ எங்கள் முன்னாடி மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி நாடகம் ஆடுறீங்களா? நீங்கள் வெளியில் இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டி மாதிரி நடந்துட்டு இருக்கீங்க, எனக்கு என்னமோ உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையாகவே கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா, உங்கள் மேரேஜ் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அயலி சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கோம், நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, இல்லை ஐலி, எனக்கு உங்கள் மேலே சந்தேகம் இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்குது, நீங்கள் நடந்திருக்கிற நடத்தையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ நீங்கள் ரியலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற எண்ணமே வரவே மாட்டேங்குது, நீங்கள் வந்து ஏதோ நடிக்கிற மாதிரி தான் தெரியுதா, ஆனால் எதுக்காக இப்படி நடிக்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இந்திராணி வந்து அயலி கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அயலி சொல்கிறாங்க, இல்லை நீ நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ இந்திராணி கேட்குறாங்க, சரி நீங்கள் கோயிலில் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, எந்த கோயிலில் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அயலி வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, கூடிய சீக்கிரமே நீங்கள் எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க, உங்களுக்கு உண்மையாகவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கிறதெல்லாம் நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை கேட்டதுமே அயலி ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. சிவா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா சிவா எப்படி சொல்லிட்டு போகிறாங்கன்னு, நம்ம மேலே உங்களுக்கு டவுட் வந்துருச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த சைடு ரித்திகா வந்து ரவி கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. பாத்தியா ரவி, அந்த அயலியை நான் எப்படி பழி வாங்கிட்டேன் பாத்தியா, என்னைய எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி அவ நல்ல பேர் எடுத்துட்டு இருக்கா, அவளை நான் சும்மா விட்டுருவேனா, அவ காலில் பத்தியா நான் ரத்தத்தை வர வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்க இருக்கிற சலங்கையை தூக்கி வாசல்ல தூக்கி போடுறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்திராணி வராங்க. அந்த சலங்கையை எடுத்து ரித்திகா கிட்ட சொல்றாங்க, ரித்திகா நீ பண்றது கொஞ்சமாவது சரியா இருக்கா? இந்த சலங்கைக்குள்ள மதிப்பு என்னன்றது உனக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட இந்த சலங்கையை இப்படி தூக்கி வீசுற, இதுக்கு ஒரு மதிப்பு மரியாதைலாம் இருக்கா? அதை எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடு, இப்படியெல்லாம் தூக்கி வீசுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகாக்கு செம்ம கோபம் வருது. அண்ணி என்ன அண்ணி, நான் சும்மா இப்படி பண்ணா அது போய் விழுந்துடுச்சு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பாவி வராங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, நீ பண்ணது கொஞ்சமாவது சரியா இருக்கா? நீ எதுக்காக அயலியை இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகா சொல்றாங்க, நான் ஒன்றும் அயலியெல்லாம் பண்ணலையே, அவன் அந்த சலங்கையை காலில் போட்டு ஆடும்போது காலில் கீறிடுச்சு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ பாவி வந்து செய்கையிலேயே சொல்றாங்க, இல்லை என் கண்ணால பார்த்தேன், இவங்க தான் அதுல இருக்கிற முத்தை கீழே தூக்கி போட்டாங்க, அதனால தான் அயலி அக்காவுக்கு காலில் அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே இந்திராணி சொல்றாங்க, பாத்தியா சின்ன குழந்தை பொய் சொல்லுமா, அவ நீ என்ன பண்ணுன்றத தெக்க தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கா, எதுக்காக ரித்திகா அயலியை இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவ உன் கூட பிறந்த அக்கா தானே, அக்காவுக்கே இப்படி துரோகம் நினைக்கிறே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகா சொல்றாங்க, இங்க பாருங்க நீங்க ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் இன்னும் அவளை பழி வாங்கணும்லாம் அப்படி பண்ணல, நான் இப்படி தூக்கி போடும்போது அந்த சலங்கையில இருக்கிற முத்து விழுந்துருச்சு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, எனக்கு தெரியும் நீ தான் வீம்க்குனே இப்படி பண்ணிருக்க, அயலிய பழி வாங்குறதுக்காக தான் அவளை இப்படியெல்லாம் பண்ற, இங்க பாரு ரித்திகா, இந்த வீட்டில் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நம்ம கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி வேலையெல்லாம் யாருமே பண்ணக்கூடாது சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகா வந்து திமுறா இந்திராணியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ உன்னோட அக்காவையே இந்த மாதிரி பழி வாங்கணும்னு நினைக்கிறேன்னா நீ எவ்வளோ கேவலமான கேரக்டராக இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகாவுக்கு செம்ம கோவம் வருது. இந்திராணி அண்ணி நீங்கள் ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, அது என்ன எவ்வளோ கேவலமான கேரக்டர் அப்படி இப்படின்னு பேசுறீங்க, உங்களுக்கு என்னை பற்றி பேசுறதுக்கு எந்த ஒரு உரிமையுமே கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சிவா வராங்க. சிவா கிட்ட பாவை வந்து செய்கையிலேயே சொல்கிறாங்க, இவங்க தான் ஐலி அக்கா காலை காயம் பண்ணது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிவாவுக்கு செம கோவம் வருது. அப்போ ஐலி வந்து சிவா கையை பிடிச்சி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சிவா, இதோட விட்டுருங்க, அவ ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சிவா சொல்கிறாங்க, இல்லை ஐலி, உன்னை அவள் பழி வாங்கணும் தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ எதுக்காக அவன் தங்கச்சை இப்படி விட்டு கொடுத்து போய்கிட்டு இருக்க, அவன் நீ இப்படியெல்லாம் பண்ணுறனால தான் அவனோட ஆட்டம் அதிகமாயிட்டே இருக்கு, அவள் ஏதாவது தப்பு பண்ணால் தட்டி கேட்கணும், நீ இப்படியே அவளை மன்னிச்சு விட்டுட்டே இருந்தனா அவள் இன்னும் தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஐலி சொல்கிறாங்க, இல்லை சிவா, அவள் என்னதான் இருந்தாலும் என்னோட தங்கச்சி, ஏதோ பண்ணிட்டா விடு, அவள் இது மட்டுமா பண்ணியிருக்கா, அவள் எவ்வளவோ பண்ணியிருக்கா, அது எல்லாத்தையுமே பொறுத்து போயிட்டேன், இப்படியே அதையும் பொறுத்து போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிவாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அங்கே இந்திராணி ரித்திகாவை செம்மையாக திட்டிட்டு போயிடுறாங்க. இங்கே பாரு, ஐலி வந்து எங்களோட கெஸ்ட்டு, என்னோட கெஸ்ட்டுக்கு எதுவுமே ஆகக்கூடாது இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும், நீங்கள் ஏதாவது ஐலியை சீண்டுனீங்கன்னு எனக்கு இனிமேட்டு கேள்விப்பட்டேன் அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி போயிடுறாங்க. அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, போடி போ, இன்னும் கொஞ்ச நாள் தான் உனக்கே இந்த வீட்டில் இடம், நான் உன் உன்னோட இடத்துக்கு வர வரைக்கும் நீ எவ்வளோ ஆட முடியுமோ ஆடிட்டுரி, அதுக்கப்புறம் இந்த ரித்திகாவோட ஆட்டத்தை நீங்கள்லாம் பார்க்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வில்லத்தனமாக முகத்தை வச்சுட்டு இந்திராணியை பார்த்து மனசுலேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க ரித்திகா. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் ரித்திகா வந்து இந்திராணி கிட்ட எப்படியெல்லாம் போட்டி போட்டு அவங்க சிஇஓ சீட்டை பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.